வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நெத்தலி மீன் வறுவல் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முதல்ல வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுங்க. அடுத்தது அரை அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுங்க. அந்த கலருக்காக நம்ம கேசரி பவுடர் எதுவும் போடுற போகிறது கிடையாது. அதனால் அடுத்தது மஞ்சள் தூள் ஹாஃப் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க, மிளகுத்தூள் பெப்பர் போடுங்க. அடுத்தது சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு முதல்ல இதை வந்து மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் சரி கடலை எண்ணெய் சரி என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றி முதல் எண்ணெய் ஊற்றி நல்லா அதையும் நல்லா மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம நெத்தலி மீன் வந்து நல்லா கழுவி சால்ட்டும் மஞ்சள் தூளும் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த நெத்தலி மீனை வந்து இதில் போட்டு நல்லா மசாலா தடவுங்க. நெத்தலி மீன் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் மசாலா மீனை வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த நெத்தலி மீனை வந்து ஒரு 15 நிமிஷம் அல்லது ஒரு 20 நிமிஷம் மசாலா வந்து ஊறினா போதும். அப்போ தான் அந்த ஒவ்வொரு மீன்லேயும் நம்ம மசாலா வந்து இறங்கும். அந்த எண்ணெயெல்லாம் போட்டு மசாலா மிக்ஸ் பண்ண முடியும். அந்த துண்டுகளில் வந்து நெத்தலி மீன் துண்டில் வந்து நல்லா மசாலா வந்து இறங்கும். அதுக்கப்புறமா நம்ம அதை பொரித்து வறுத்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்டான பொரியல் கிடைக்கும் உறவுகள். ஓகே, இப்போ நான் நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா மசாலா வந்து ஊற வச்சாச்சு. ஊற வச்சதுக்கப்புறமா மீன் வறுக்கிறதுக்கு வந்து நான் வந்து கடாயை அடுப்பில் வச்சேன். கடாயை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மீனை வந்து ஒரு ஒரு மீனாக வந்து அதில் போட்டு எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் அடுப்பு வந்து முதல்ல வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வையுங்க. மீன் போடும்போது வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா தீஞ்சு போயிடும். நமக்கு சிம்மில் வச்சு பண்ணால் தான் எல்லா இடமும் நல்ல கிறிஸ்பியான ஒரு முருகலான இது கிடைக்கும் உறவுகளை. போட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறமா முருகலானதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டதுக்கப்புறமா அதை இறக்கிடுங்க. இறக்கும்போது ஒரு நொட்டி அல்லது ரெண்டு நொட்டி கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அந்த கருவேப்பிலையை அதில் போட்டு அதையும் சேர்த்து இந்த மசாலாவோட நீங்கள் இறக்கி பாருங்கள். உண்மையாகவே இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டான ஒரு சூப்பரான நெத்தலி மீன் வறுவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும் உறவுகளே. இதுக்கு வந்து சாம்பார் வச்சுட்டு சைடிஷாக எடுத்திங்கன்னா உண்மையாகவே பொரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்களுடைய பசங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அது நெத்தலி மீன் ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. அது சின்ன மீனில் தான் நமக்கு சத்துக்கள் அதிகமாக இருக்கிறபடியாக மீன் வந்து கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நான் எல்லா மீனையும் நல்லா வறுத்தெடுத்து கருவேப்பிலையும் போட்டு வறுத்தெடுத்து அதை அப்படியே ஒயிட் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும் உறவுகளே. என்னோடய வீடியோவை பார்த்து நீங்களும் இதே மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோசை கல்லில் கூட போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் உறவுகளை. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு வேணும். நீங்கள் ஒரு வீடியோஸுக்கும் கொடுத்துட்ருக்கீங்க. இதே போல் வளர்ந்து வர்ற எங்களுக்கு மாடல் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும் எங்களுக்கு. ஓகே உறவுகளே, இதோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.